Welcome back to my channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் எக்கு ஃப்ரை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. தேவைக்கேற்ப எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். நான் ரெண்டு முட்டையை வேக வச்சு தோல் உரித்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் அரை ஸ்பூன் மட்டும் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். மசாலா அந்த எண்ணெயெல்லாம் வந்து மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம அதில் முட்டையை போட்டுடலாம். மொத்தமாக போடக்கூடாது, ஒன்று ஒன்றா மெல்லமாக அதில் போடணும். நாட்டுக்கோழி முட்டையிலையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மசாலாவில் மிளகுத்தூள் சேர்க்கணும், நான் சேர்க்க மறந்துட்டேன். நீங்கள் வந்து மறக்காமல் மிளகுத்தூள் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் முட்டையை போட்டுக்கோங்க. ஒரு பக்கம் ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ முட்டையை வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். நீங்கள் ரெண்டு நிமிஷம் வேக வச்சா போதும். ஏன்னா ஏற்கனவே நம்ம முட்டையை வேக வச்சு தான் நம்ம சேர்த்துருக்கோம். Egg roast ரெடி ஆயிடுச்சு. நம்ம அஞ்சே நிமிஷத்தில் நம்ம பண்ணிட்டோம். நீங்களும் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் K S sweet home சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல், ஆரி ஒர்க், எம்ப்ராய்டரிங், டெய்லரிங் இது பற்றின எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.